சேலம் மாவட்டம் சேலம் மண்டல அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் நடைபெற இருக்க வாயிற்கூட்டம். இந்த வாயிற்கூட்டம் பதினைந்தாவது ஊதிய உயர்வை உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அதை அமுல்படுத்த வேண்டி நடக்கப்பெற இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் எங்களுடைய நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையின் தலைவர் அன்பு தென்னரசன், பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களின் சார்பாக நான் இன்று உங்கள் முன்னிலையில் இருக்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு உங்களோடு தோளோடு தோள் நின்று இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற அரசியல் கட்சிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமதிக்கப்பட்ட நீதி, மறுக்கப்பட்ட நீதி அப்படின்னு சட்ட பார்வையாளர்கள் சொல்வார்கள். இந்த கருத்தை சொல்லி இந்த திருட்டு திமுக ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த ஆட்சி அரியணைக்கு வரும்போது இந்த பென்ஷன் திட்டத்தை உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி எல்லாருமே நாக்குல தேனை தடவுவாங்க, இவர் காதிலேயே ஊத்துவாரு. அப்படிப்பட்ட இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த இந்த பேச்சு, அவர் ஆசை வார்த்தைய, ஏன்னா நயவஞ்சகமாக பேசக்கூடியவர்கள திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைவரும் தகுதி வாய்ந்தவர்கள். அதனால தான் நாங்கள் எந்த மேடையில போனாலும் திருட்டு திமுக நாங்கள் சொல்வதை தவிர்க்காமல் விட விடுவதே இல்லை, சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. நினைச்சு பாருங்க, ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள், குரான்ல ஒரு வார்த்தை இருக்கு, ஒரு விவசாயியினுடைய வேர்வை துளி மண்ணில் விழுவதற்குள் அவனுடைய உழைத்த கூலியை கொடுக்க வேண்டும் என்பது குரானில் எழுதப்பட்ட ஒரு வேத வாசகம். இந்த தொழிலாளர்கள் இரவு பகல் பாராம, இப்ப அண்ணன் கூட சொன்னாங்க, ஐம்புலன்கள் எல்லாத்தையும் கவனம் இருக்கணும். ஒரு நாளைக்கு இரண்டு கோடி பேரை பாதுகாப்பாக தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் இவங்க தினமும் கண் முழிச்சு வேலை செய்யறாங்க. நைட்டு பகல் எல்லாம் குளிர், மழை, வெயில், பாரு இங்க கூட வெயில் நிற்கிறாங்க, எனக்கு பரிதாபமா இருக்கு. இப்படி எல்லாத்துலயும் இருக்கிற இவங்களுக்கு அவங்களுடைய ஓய்வூதியம், அவங்க பென்ஷன் ரிட்டையர் ஆனாங்கன்னா அன்னைக்கு சாயந்தரம் கொடுத்துட்டு போங்க. ஏன் உங்களால கொடுக்க முடியல? ஏன் அப்படின்னா நீங்க மக்கள் அரசியல் பண்ணவில்லை, ஓட்டு அரசியல் பண்றீங்க.
இலவசம், நீங்க இலவசம் கொடுக்க கொடுக்க மக்களுக்கு இப்ப வந்து யாராச்சும் வந்து எங்களுக்கு முன்னாடி சிவப்பும் பின்னாடி பிங்க் கலர்லயும் அந்த ரோஸ் கலர்ல ஏதாச்சும் வண்ணம் தீட்டி எங்களுக்கு இலவசமா பயணிக்குன்னு எந்த பயனாளராச்சும் கேட்டாங்களா? கேட்கல. ஆனா நீங்களும் கேட்கல. ஏன் இப்படி நீங்க இலவசத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு தொழிலாளர்கள் கேட்கணும். ஏன் கேட்கணும் அப்படின்னா, நாம இப்படி முச்சத்துல உட்கார்ந்து அவங்களை கேட்கக்கூடிய சூழலை உருவாக்காம இருக்கணும்னா நம்ம கேட்கணும். நாம அப்ப விட்டுட்டோம். அவங்க இலவசம் இலவசம்னு கொடுத்து இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை சீரழிச்சு வச்சிருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றினாதான் தொழிலாளர்களுக்கு ஒரு விடி வெள்ளி கிடைக்கும். இல்லைன்னா பாருங்க, இன்னைக்கு இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி அண்ணன் கரெக்டா சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி பேசுறவங்களா சொன்னாங்க. சங்கங்களை பிரித்து ஒவ்வொரு சங்கத்தையும் பதிமூணு சங்கத்தை ஒண்ணு, ஏன் ஒட்டுக்கா உங்களால சங்கத்தை வச்சு கூட்டம் போட்டா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா ஒரே டைம்ல தீர்வு நடக்கும். ஆனா இப்ப பிரித்து பதிமூணு சங்கங்களையும் மற்ற சங்கங்களையும் வச்சுக்கிட்டு இவங்க அவங்க ஒண்ணு சொன்னாங்க இவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னு சொல்லி மாத்தி மாத்தி உங்களை நாடகம் ஆடக்கூடிய இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் அகற்றப்பட வேண்டிய ஒரு சக்தி. நாம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். தொழிலாளர்களுடைய பலம் இந்த அரசுக்கு நம்ம காட்டணும் அப்படின்னா நிச்சயம் நாம் தமிழர் கட்சி உங்களோடு துணை நிற்கும். நாங்க செந்தமிழன் சீமான் அவர்களே இதுல நிற்பாரு உங்க முன்னாடி. மக்களுக்காக தினம் பிரச்சனை. நீங்க காலையில ஏந்திரிச்சா மாணவர்களுக்கு பிரச்சனை, ஆசிரியர்களுக்கு பிரச்சனை, செவிலியர்களுக்கு பிரச்சனை, மருத்துவர்களுக்கு பிரச்சனை, மீனவர்களுக்கு பிரச்சனை, தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் பிரச்சனையோட தான் நம்ம விடியல் துவங்குது. ஆனா இவங்க வந்தா விடியல் வரும்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளாகி உங்களுடைய ஊதியம் ஒப்பந்தம் மூணு ஆண்டுகளுக்கு ஒண்ணு ஒரு முறை தரணும்னு இருந்ததை இவங்க காலம் தாழ்த்தி கொடுப்பதற்காக ஒரு ஆண்டை மாத்துறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் கொடுக்கல. ஒவ்வொரு தடவை நம்ம இந்த மாதிரி வாசப்படியில் நின்று நம்ம போராடுறதுக்காக நம்ம இருக்கோம். நாம உழைச்சோங்க, உழைச்சதை கேட்கறத எதுக்கு நம்ம தப்பு? தப்பா தப்பு இல்லையா? கேட்கலாமா கேட்க கூடாதா? கேட்கணும், உரிமையா கேட்கணும். நாம ஒண்ணும் யாசகம் கேட்கல, நம்ம ஒண்ணும் எங்களுக்கு நம்ம செஞ்ச உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை கேட்கிறோம், உரிமையோட கேட்கணும். அப்ப இதை நம்ம ஒரே ஒரு ஒற்றை குரலாக நம்ம கேட்கணும். தொழிலாளர் வர்க்கம் இந்த கம்யூனிஸ்டுகளை நம்பி கிட்டத்தட்ட இந்த சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இந்த கம்யூனிஸ்டுகள் தான் முன்னால வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தொழிலாளர்களுக்கு போராடக்கூடியவங்க கம்யூனிஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்ப கம்யூனிஸ்ட் எப்படி இருக்குங்க? கம்முன்னு இருக்கிற இது கம்யூனிஸ்ட் தான். அத பெட்டி கம்யூனிஸ்ட் பாஞ்சு கோடி இருபது கோடின்னு வாங்கிட்டு வாங்கி இவங்களா நமக்கு தீர்வு கொடுக்க போறாங்க. இவங்களா இப்ப கூட்டணியில தானே இருக்கிறாங்க. என்னத்தை கேட்டாங்க?
இதை உணரணும். அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கிறவங்களும் உணர்ந்து கேட்கணும். உங்களுக்காக தான் இங்க நீங்க வந்து இங்க நின்று உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆகையால இந்த பென்ஷன் திட்டத்தை அவங்க உடனடியாக அமுல்படுத்தணும். காலம் தாமதிக்க கூடாது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் அந்த அகவலைப்படி பத்து ஆண்டு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அந்த அகவலைப்படியை அவங்க கொடுக்கல. ஏங்க, ஒரு ஆள் ஒருத்தர் பென்ஷன் அவர் வாங்கிட்டு இருக்கிறது எவ்வளோங்க? எவ்வளோங்க பென்ஷன் வாங்குவீங்க? ஏழாயிரம் எட்டாயிரம் எவ்வளோ வாங்குவீங்க பென்ஷன்? அவ்வளோ வாங்குவீங்க. எவ்வளோ உங்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க அகவலை பென்ஷன்? பத்து வருஷமா ஏத்தல. ஆனா இந்த விலைவாசி ஏறி இருக்கு. ஆனா பத்துமா? இதை யார் கேட்கறது? நிச்சயம் நாம இந்த அரசை நாம ஒரே கொள்கையா இருந்து நம்ம இவங்களை அகற்றணும். இந்த திருட்டு திராவிடத்தை பிரித்தாண்டு பிரித்தாளை வச்சு நம்மளை எல்லாம் ஒண்ணு இல்லாம ஆக்குறதுக்கான வேலைகளை இவங்க அருமையா செய்வாங்க. அதனால நான் அடுத்தடுத்து பேசக்கூடிய நிறைய பேர் இருப்பதற்காக நான் வழிவிட்டு நான் சொல்றேன். இந்த ஒரே ஒரு ஒரு கருத்தை மட்டும் நான் நிறைவா சொல்லி முடிக்கிறேன். இந்த ஓய்வு பெற்ற இந்த அலுவலர்கள் அவங்க அந்த நிதியை வாங்கி அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அவங்க பிள்ளையோ பையனோ கல்யாணத்துக்கோ ஏதோ ஒரு செலவுகள், மருத்துவ செலவுகள், காலம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு மழை வெயில் எதையும் பார்க்காம, குளிர் மழை கோடை காலம் எதையும் பார்க்காம உழைத்த அந்த உழைப்பாளிகளுக்கு நான் உரிய நேரத்தில் அவங்களுக்கு கொடுத்து அவங்களை காப்பாற்றணும். இந்த பதினைந்தாவது ஊதிய உயர்வை உடனடியாக நீங்க பேச்சுவார்த்தையை நடத்தி உடனடியாக இதை முடிவுக்கு கொண்டுட்டு வரணும். இல்லை என்றால் செந்தமிழன் சீமான் தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.